கிளீன் கிருஷ்ணகிரி’ அமைப்பு சார்பில், கிருஷ்ணகிரி அடுத்த கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட வஹாப் நகர், ராயக்கோட்டை சாலை ஹவுசிங் போர்டு பகுதிகளில் தூய்மை பணி நடந்தது. கிளீன் கிருஷ்ணகிரி ஒருங்கிணைப்பாளரும், கிருஷ்ணகிரி திமுக மேற்கு நகர பொறுப்பாளர் அஸ்லாம் தலைமை வகித்தார். கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உமாசங்கர், சிவபிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தூய்மை பணியை கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் துவக்கி வைத்து பேசியதாவது: கிளீன் கிருஷ்ணகிரி சார்பில் கிருஷ்ணகிரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தூய்மை பணி நடந்து வருகிறது. கிருஷ்ணகிரி நகராட்சியோடு ஒட்டி அமைந்துள்ள கட்டிகானப்பள்ளியில் இன்று நிகழ்ச்சி நடக்கிறது. 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பணி நடப்பதால் தொய்வு ஏற்படுவதாக தெரிவித்தனர். அதனால் கட்டிகானப்பள்ளி பஞ்சாயத்தில் உள்ள தூய்மை காவலர்கள் 35 பேருடன் கிளீன் கிருஷ்ணகிரி அமைப்பினரும் 20 பேர் சேர்ந்து தினம்தோறும் பணியை செய்துள்ளனர். இந்த பணியில் கூடுதலாக ஈடுபடும் 20 பேருக்கு மாதம்தோறும் 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இது தவிர தன்னார்வலர்கள் மற்றும் கிளீன் கிருஷ்ணகிரி அமைப்பினரும் சேர்ந்து தூய்மை பணியில் ஈடுபடுவர். அனைவரும் பெயரளவிற்கு பணி செய்யாமல் மனதளவில் நிறைவாக தூய்மை பணியை செய்ய வேண்டும். மேலும் இப்பகுதியில் குப்பைகளை மீண்டும் கொட்டக்கூடாது. குப்பைகளை கொட்டுவோருக்கு கண்டறிந்து அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். கிருஷ்ணகிரியை தூய்மையாக வைத்துக் கொள்ள அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜு, ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார், திமுக இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் தினேஷ்ராஜன், கிழக்கு நகர செயலாளர் வேலுமணி, கவுன்சிலர்கள் சீனிவாசன், பாலாஜி, முகமதுஜான், ஹேமாவதி, பரந்தாமன் மற்றும் கிளீன் கிருஷ்ணகிரி அமைப்பினர், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கட்டிகானப்பள்ளிக்கு தூய்மை பணியாளர் இருக்காங்க.
சரிண்ணே.
சரி, இன்னொரு 20 பேரை நான் இந்த மாதம் வந்து போடுறாங்க. நாளையிலேருந்து அதை வந்து பண்ண சொல்லியிருக்கிறோம்.
சரி சரி.
அவர்களுக்கு கிருஷ்ணகிரி கிளீன் அமைப்பு வந்து தூய்மை அமைப்பு வந்து அவங்களுக்கு வந்து மாதம் 1 லட்ச ரூபாய் கொடுத்து அந்த 20 பேரை என்கேஜ் பண்ணி எந்தெந்த பகுதிக்கு பிரித்து விட்டு டெய்லி அந்த வேலையை நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். அது மாதிரி பண்ணுற போது இந்த பகுதியில் வந்து தொய்வாக இருக்குதுன்னாங்க இந்த கட்டிகானப்பள்ளி பகுதி. ஏன்னா இது வந்து முனிசிபாலிட்டியோட இணைச்சிருக்கிறோம் இப்போ. ஆனால் இருந்தாலும் இந்த பகுதியில் நிறைய ஆஃபீஸர்ஸ், நிறைய இது நல்ல இது இங்கே இருக்கிற கிராமப்புற பகுதி இல்லாமல் ஒரு நகரப்புற பகுதியாக இருக்கிறதுனால, இதை வந்து தூய்மை பணியாளர் குறைவாக இருக்கிறதுனால இன்னொரு 20 பேரை நாங்களே வந்து என்கேஜ் பண்ணி இவர்களுக்கு வந்து எங்களுக்கு இதில் பணி செய்யறதுக்கு இது பண்ணியிருக்கோம். அதை வந்து இதற்கு மேலே வந்து கிருஷ்ண கிளீன்றது ஒரு நாள் மாதம் 5 நாள் இல்லாமல் டெய்லி 20 பேரை இந்த அமைப்பை ஏற்படுத்தி டெய்லி இதை தூய்மையை படுத்தி எல்லா பகுதியும் கிருஷ்ணகிரி கட்டிகானப்பள்ளி ஊராட்சியை வந்து ஒரு தூய்மையான பகுதியாக ஏற்படுத்துறதுக்கான வழிமுறைகளை இன்றையிலிருந்து இதை தொடங்குறாங்க.
இது இந்த வாலண்டியர்ஸ் மூலியமா நம்மளே பண்றோம்.
அந்த அந்த 20 பேர் வந்து நம்மளே ரெக்ரூட்மெண்ட் பண்றோம்.
நாமளே இல்லை, நாங்கள் ரெக்ரூட் பண்ணல. ஏன்னா இல்லை, எங்கள் சைடில் சொன்னோம்னா அவங்க வந்து சரி வராது. இவங்க பகுதியிலேயே அதை வந்து ரெக்ரூட் பண்ணிக்கிறாங்க.
சரி.
அதே தூய்மை பணி 35 பேரோட ஒன்று 20 பேர் சேர்த்துக்கிறாங்க. அது எந்தெந்த பகுதியில் பிரித்து கொடுத்துருச்சு. அதுக்கு வந்து நான் மாதம்
பேமெண்ட் மட்டும் நமக்கு சேலரி மட்டும் நம்ம கொடுத்துறோம் அவங்களுக்கு.
1 லட்ச ரூபாய் எவ்வளோ என்ன அவங்களுக்கான 20 பேருக்கான ஊதியத்தை நாங்கள் கொடுத்தோம்.
20 பேருக்கு. ஆ, சரி சரி.
அது 20 பேர். ஏன்னா இது வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை பண்ணும் போது அந்த தூய்மைகள் வந்து சரியாக அமையலைங்கிறத எண்ணி இந்த பணியை நாங்கள் செய்வோம்.
சரி சரி சரி.
ஒரு நாலு பேரை வந்து அரசாங்கம் ஃபைன் பண்ணால் அதை வந்து விளம்பரப்படுத்தி இதுக்கான இதை வந்து நீங்கள் படுத்தணும்னு நான் கேட்டேன்.
சரி சரி.
ஏன்னா இங்கெல்லாம் எஜுகேட் பீப்புள் தான் வசிக்கிறாங்க. பட் அப்படி இருந்தும் யார் அதை செய்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இதை வந்து நீங்கள் தான் கொஞ்சம் செய்தியாளர்கள் இதை வந்து மக்களிடத்துலையும் கொஞ்சம்
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.